அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது இந்திய கடற்படையின் MiG-29K பயிற்சி விமானம் அரபிக்கடலில் விழுந்தது. இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய கடற்படையின் MiG-29K பயிற்சி விமானம் அரபிக்கடலில் விழுந்தது. இந்த விமானத்தில் பயணித்த ஒரு விமானி உயிர் தப்பினார். அவரை பத்திரமாக கடற்படை மீட்டுள்ளது. ஒரு விமானியை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது என கடற்படை தெரிவித்துள்ளது. இந்திய கடற்படைக்கு சொந்தமான MiG-29K பயிற்சி விமானம் நேற்று மாலை 5 மணி அளவில் அரபிக்கடலின் மேல் சென்று கொண்டிருந்தது. அதில் 2 விமானிகள் பயணித்தனர். எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்த விமானம் அரபிக்கடலில் விழுந்து மூழ்கியது. இதில் ஒரு விமானி பத்திரமாக உயிர் தப்பினார். அவரை கடற்படை அதிகாரிகள் மீட்டனர். மற்றொரு விமானியை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த விபத்து தொடர்பாக உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கடற்படை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கடலில் இயங்கும் MiG-29K பயிற்சி விமானம் நேற்று மாலை 5 மணிக்கு விபத்துக்குள்ளானது. ஒரு விமானி மீட்கப்பட்டார். இரண்டாவது விமானியை மூழ்கிய விமானத்தின் பாகங்களை வைத்து தேடி வருகிறோம். இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்படை கோவாவில் 40 MiG-29K போர் விமானங்களை கொண்டுள்ளது. இவை INS Vikramaditya விமானம் தாங்கி போர் கப்பலிலிருந்து இயக்கப்படுகிறது. இந்த கடற்படை விமானங்களில் ஒன்றுதான் நேற்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்கான காரணம் தெரியவில்லை. கடந்த ஒரு வருடத்தில் MiG-29K விமானத்தின் மூன்றாவது விபத்து இதுவாகும். இந்த ஆண்டு பிப்ரவரியில் பறவைகள் தாக்கியதால் MiG-29K விமானம் கோவாவில் விபத்துக்குள்ளானது. விமானிகள் உயிர் தப்பினர். கடந்த ஆண்டு நவம்பரில் கோவாவில் MiG-29K பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளானது. அதில் பயணித்த விமானிகள் இருவரும் அப்போதும் உயிர் தப்பினர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.